சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இன்னொரு வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆதியாகமம் நாற்பதாவது அதிகாரத்திற்கான சரியான பதிலை எழுதி அனுப்பியவர்கள்: ஒன்று சகோதரி மணிமேகலை மனோகரன், சென்னை. இரண்டு சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ், சேலம். மூன்று சகோதரி தன்சுபா, சென்னை. நான்கு சகோதரி லில்லி ஜோயல், மலேசியா. ஐந்து சகோதரி எஸ்தர் பால், சென்னை. ஆறு சகோதரி சுந்தரி ரங்கநாதன், சேலம். ஏழு சகோதரி சாந்தா பத்மா, கோவை. எட்டு சகோதரி எம் ராணி, நவி மும்பை, மகாராஷ்டிரா. ஒன்பது சகோதரி தேவி டேவிட், சேலம். பத்து சகோதரி ஸ்டெல்லா மேரி, சென்னை. பதினொன்று சகோதரி லவ்லின் கிர்சியால், சேலம். பனிரெண்டு சகோதரர் செல்வன், எட்டு வீட்டு காலைவிலை, கடையல், குமரி மாவட்டம். பதிமூன்று சகோதரி சுபா ஐசக், சேலம். பதினான்கு சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன், சேலம். பதினைந்து சகோதரி ஆக்னஸ் ஸ்டீஃபன்சன், திருநெல்வேலி. பதினாறு சகோதரி நோமி இளங்கோவன், சேலம். சரியான பதிலை எழுதி அனுப்பிய உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம். கேள்வி எண் ஒன்று, இரண்டு வருடங்கள் சென்ற பின்பு சொப்பனத்தை கண்டது யார்? கேள்வி எண் இரண்டு, பார்வோன் எத்தனை முறை சொப்பனங்களை கண்டான்? கேள்வி எண் மூன்று, பானபாத்திரக்காரன் பார்வோனை நோக்கி என்ன சொன்னான்? கேள்வி எண் நான்கு, யோசேப்பு பார்வோனிடத்தில் வரும்பொழுது எவ்விதமாக வந்தான்? கேள்வி எண் ஐந்து, யோசேப்பு பார்வோனிடத்தில் சொன்னது எவ்விதமாய் கண்டது? கேள்வி எண் ஆறு, பார்வோன் யோசேப்பை எகிப்து தேசம் முழுமைக்கும் என்னவாக்கினான்? கேள்வி எண் ஏழு, யோசேப்பின் மனைவியின் பெயர் என்ன? கேள்வி எண் எட்டு, யோசேப்பு பார்வோனுக்கு முன்பாக நிற்கும்போது அவன் வயது என்ன? கேள்வி எண் ஒன்பது, யோசேப்பின் மூத்த மகனின் பெயர் என்ன? கேள்வி எண் பத்து, யோசேப்பின் இளைய மகனின் பெயர் என்ன?
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சியில் மிகுந்த ஆர்வத்துடன் தொடர்ந்து நீங்கள் பங்கு பெறுவது குறித்து கர்த்தருக்குள்ளாக நான் நன்றி சொல்கிறேன். நீங்கள் இந்த பதிலை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தார் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.